அந்த சபை போனேன், அந்த சபையில் எனக்கு ஒத்து வரலை. ஒரு முறை ஒரு சகோதரி என்கிட்ட வந்தா. அம்மை தோத்திர வெள்ளிக்கிழமை ஒரு உபவாச கூட்டம். வெள்ளிக்கிழமை உபவாச கூட்டம் முடிச்சுட்டு அம்மை சகோதரி அம்மை தோத்திர சபையாரிடத்துல சொன்னாங்க, எனக்கு பாஸ்டரை தனியாக பார்த்து பேசணும்னு. அப்போ கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு மணி வரைக்கும், ஒரு பன்னெண்டரை பன்னெண்டே முக்காலுக்கெல்லாம் கூட்டம் முடிஞ்சு எல்லாருக்கும் ஜோமணி எடுத்து மூணு மணிக்கு நான் ரிலீவ் ஆகுறேன். ஒரு மூணு மணி வரைக்கும் அந்த சகோதரி இருந்து பாஸ்டர் பார்க்கணும். ஆ வாங்க பார்ப்போம் என்னன்னு. அம்மை தோத்திர பாஸ்டர் நான் உங்கள் சபைக்கு வரலாம்னு இருக்கேன். நல்ல கருத்து, நல்ல கருத்து. என்ன சபை வளருது இல்லையா? வளர்ச்சிதானம்மா. நாலு பேர் நம்ம சபையில இருந்து வந்தால் வேண்டாம்னா இருக்கு, உங்க சபைக்கு வரலாம்னு இருக்கு. ரொம்ப சந்தோஷம் சகோதரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க அந்த சபைக்கு வருவதற்கான காரணம் என்ன? அந்த சபைக்கு எத்தனை வருஷமா போறீங்க? அப்போ ஒரு சில வருடங்களை சொன்னாங்க. அப்போ அந்த சபையை விட்டு நீங்க ஏன் வெளியே வர்றீங்க? அந்த சகோதரி சொன்னது எனக்கு சிரிச்சு சிரிச்சு ஜன்னியே வந்துட்டு. என்ன அப்படின்னு சொன்னா, ஆமே தோத்தர் மூணு மாசம் ஆச்சு பாஸ்டர், அந்த பாஸ்டர் எனக்கு வீட்டுக்கு ஜோமனா வந்து, அதனால நான் இனி போண்டான்னு தீர்மானிச்சிருக்கேன். நல்லா இருக்குல்ல? தோத்தர் எனக்கு வீட்டுக்கு வந்து எத்தனை மாசம் ஆச்சு? மூணு மாசம் ஆச்சு. இனி அந்த சபைக்கு நான் போண்டான்னு தீர்மானிச்சிருக்கேன். நான் சொன்னேன், தீர்மானிச்சாச்சா? ஆ, நல்ல காரியம். சரி, இனி எங்க போகலான்னு அபிப்பிராயம்? அதை தான் வந்திருக்கேன், உங்க சபைக்கு வர்றதுக்கு பெர்மிஷன் கேட்க வந்திருக்கேன். எனக்கு சிரிப்பு நான் தாங்க. ஏன்னா நான் அஞ்சு வருஷம் ஆகாம போகாத வீடு இருக்கு. அஞ்சு வருஷம் ஆகி. சமீபத்தில் ஒரு நாள் ஒரு பிள்ளைக்கு வீட்டுக்கு போறேன். அவ சொல்ல, நாலு வருஷமும் பதினெட்டு நாள் ஆச்சு நீங்க என்ன வீட்டுக்கு வந்து. ஒரு மாதிரிப்பட்ட இது போலത്തെ விசுவாசின்னா விஷம் வச்சிருப்பாள்வா. உமக்கு வாரு போய் உமக்கு ஒரு லிட்டர் ஒரு ஒரு கப்பு சாயையில தன்னை மாத்திரம். Glory to God. நித்தியத்தில் சந்திப்போம். ஆமீன். வருஷம் நாளாக்கும். இன்னைக்கு லைவ்ல பிள்ளைகளை பார்த்துட்டு தான் இருக்கும். இப்போ அங்கே பலரும் சொல்லி காணும், அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சுன்னு. ஆமே தோத்தர் மூணு மாசம் போகாததுனாலேயாக்கும் எனக்கு சபைக்கு வாரா. நீ மரிச்சா வரமாட்டேன் தெரியுமா? அல்லேலூயா. அவர் வந்து சிலுவை சுமந்து நீ போயிட்டு வா, நித்தியத்துல பார்ப்போம் சொல்லிட்டு வருவார்.